சரி, நான் ஒரு முறை வந்து ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் பக்கத்தில் நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருப்பீங்க.
ம்
அப்போ அண்ணன் சீமான் என்ன சொல்லுவார்னா வந்து நான் ரெடியாக தான் இருக்கிறேன், அண்ணன்லாம் என் கூட இணையணுமான்றது அண்ணன் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
ம் ரைட்டு, வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான். ஏன்
ஏதாவது ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்கா சீமான் அண்ணன் கூட?
சொல்ல முடியாது, இருக்கலாம்.
ஆஹா. ம்.
சொல்ல முடியாது.
இப்போ நாம் தமிழருடைய அரசியல் என்பது இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு எதிரான அரசியலாக இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட தமிழர்களுக்கான அரசியல் பேசுகிறாங்க. எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் அந்த கட்சியில் வந்து பொது தொகுதியில் வந்து பட்டியல் சமூகத்தினர் வந்து நிற்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தெல்லாம் பண்ணுறாரு.
ம் ம்
அந்த கட்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய வளர்ச்சியை பற்றியோ இல்லை அவங்களுடைய அவங்க சித்தாந்தங்கள் பற்றியோ அண்ணன் சீமானோட செயல்பாடு பற்றியோ என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அவங்களுடைய கொள்கையோ இல்லை அவங்களுடைய சித்தாந்தமோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அது சரியாக செய்கிறாங்க, சரியாக தான் செய்கிறாங்க.
செய்கிறாங்க. ஆ. ம்.
அதில் உண்மையாகவே அதில் வந்து நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறோம்.
ம். ம்.
அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவருடைய கொள்கையை அவர் பறைச்சாட்டுறாரு, அவருடைய கொள்கையை ஏற்றுக்குன்னு வாங்கன்றாரு.
ம். ம். ம்.
என் கொள்கையை நீ ஏற்றுமே தான் இந்த அமைப்புக்கு வா, இல்லைன்னா பரவாயில்லன்றாரு.
ம். ம்.
அது ஒன்றும் தப்பு இல்லையே.
இப்போது என்னென்னா, இப்போ குறிப்பாக நான் வெளிப்படையாக விசிகால இருக்கக்கூடிய சில பேர்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி அது ஒரு பிஜேபி ஆர்எஸ் பி டீமு, அது வந்து ஒரு ஜாதி வெறி தூண்டிவிடக்கூடிய கட்சி.
ம் ம் ஆமாம், யார் என்ன பேசினாலும் உடனே B team, C team, D டீமுன்னு சொல்லி கிடப்பாங்க.
ஆ.
இதுதான் வேறு. அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க சங்கி சங்கி கூட்டம்னுவாங்க. இது தவிர வேறு எதுவும் தெரியாது அவங்களுக்கு.
ம்.
இதுதான் சொல்லுவாங்க.
ம்.
ம்
சாதி பெருமையெல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. நீங்கள் அப்படி நாம் தமிழர் கட்சியை பார்க்கலையா?
இல்லை, அந்த மாதிரி நாங்கள் எங்களுடைய பார்வையில் அப்படி தெரியல.
ம். உங்களுக்கு ஒரு நெருக்கமான ஒரு நண்பராக தான் இருக்காரா சீமான் அண்ணன்?
இருக்கலாம்.
இருக்கலாம். எப்படி புரிஞ்சு இருக்கிறாரான்னு கேட்குறேன்.
ம் கண்டிப்பாக.
ஆஹா.
ஏங்க, அவர் மட்டும் கிடையாதுங்க, நாட்டில் எல்லாருமே தான் நம்மளுக்கு சகோதரர்களாக இருக்கிறாங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
நான் அவர் ஒரு இயக்கம் நடத்துகிறாரு, ஒரு நல்ல மனிதர்.
ம். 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 ம்.
அவர் ஏன் நமக்கு வந்து ஒரு நண்பராகவோ இல்லை ஒரு சகோதராவோ ஏன் இருக்கக்கூடாது?
ம்.
ம் உண்மையாகவே வந்து இனிமே வந்து அவர் ஒரு ஒரு ஒன்றுமே இராமல் ஒரு சாதாரண ஆள் வந்து ஒரு அமைப்பை திடீர்னு உருவாக்கி அதிலிருந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறாருன்னா நம்ம பாராட்டி தானே ஆகணும்.
26ல. ஓ,
இன்றைக்கி சாதாரணமாக வந்து இன்றைக்கி வந்து அவருடைய வாங்கின வாக்கு வங்கியை வச்சு இன்றைக்கி வந்து அவர் வந்து அங்கே கட்சி வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருல, நம்ம பாராட்டி தானே ஆகணும், பெருமை தானே படணும்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ஆமாம். ம். ஓகே. விஜயுடைய அரசியல் வருகையும் அவருடைய செயல்பாடுகளையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் வரவேற்றீங்க, ரெண்டாவது ஒன்று சொன்னீங்க, விஜய் நிச்சயமாக அரசியலுக்கு வருவார்னு சொன்ன மொதல் ஆள் நீங்கள் தான் நான் பார்த்தேன்.
அதாவது
நான் முன்னாடியே, அரசியலுக்கு முன்னாடியே.
ஆமாம், உண்மைதான், உண்மைதான். இல்லை, உண்மைதான்.
ஆ.
அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, இவ்வளோ காலம் நான் வந்து அதாவது கூர்ந்து கவனிச்சதில் இல்லை ஆய்வு பண்ணதில் யாருமே வந்து முழுமையாக இந்த மக்களுக்கான ஒரு நல்ல கட்சியாகவும் நல்ல தலைவராகவும் இல்லை.
ம். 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 ம்.
இது அவருடைய கருத்து இல்லை.
ஓகே. ஆ.
அதனால் நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், அந்த கட்சி மூலமா தமிழ்நாட்டுக்கு இந்த மக்களுக்கு நான் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
கட்சிக்கு பேரே வந்து ஆரம்பத்தில் வெற்றினே வருது, வெற்றி கழகன்னு.
ம்.
அதை பார்த்து அப்புறம் கூட யாருன்னா வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன், வெற்றி கழகன்னு வருது.
ம்.
அந்த வெற்றி கழகத்து மூலிமா அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும், இதை தமிழ்நாட்டை வந்து நான் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு வரணும்.
ம்.
அதாவது அந்த லஞ்ச லாவண்யெல்லாம் இல்லாமல் நேரடியாக மக்களுக்கு போய் நேரடியாக சேர்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு புது அரசியலை உருவாக்கணும்னு அவருடைய அவருடைய கருத்து, அவருடைய கொள்கை.
ம்.
அது ஒரு நல்ல விஷயம் தானே, வரட்டுமே.
ம். இல்லை, குறிப்பாக ஒரு அரசு.
நாட்டில் ஜனநாயக நாடு, இந்த நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தலைவராக வரலாம், யார் வேணாலும் மக்கள் யார் அங்கீகரிக்கிறாங்களோ அவங்க நாட்டை ஆண்டு போக போகிறாங்க, அவ்வளோதான்.
ம். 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 இல்லை, திரு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு வந்து கொள்கையும் கிடையாது, அவங்களுக்கு ஒரு அரசியல் அறிவுமே கிடையாது. கிட்டத்தட்ட அவங்கள தற்கூரிகள்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் அவர்களே ஆதங்கப்பட்டு எங்களெல்லாம் ஏன் தற்கூரிகள்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டம் ஒரு மாஸ் கேதரிங்காக உருவாகிறது அரசியலுக்கு ஆபத்து தானே?
இல்லை, கொள்கை இராத கூட்டம். அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க,
ரசிகர்கள் தற்கூரிகளா?
ஏதோ சொல்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா?
ஆ. ஆ.
பாமர மக்கள், படிக்காத மக்களாக அங்கே போகிறாங்க, எல்லாம் படித்தவங்க தான் இருக்கா, படித்தவங்க தான் போகிறாங்க, படித்தவங்க தான் இருக்கிறாங்க.
ம். படித்தவன் தான் போகிறான்.
ஐஆர்எஸ் படித்தவங்க கூட ஐஏஎஸ்க்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க கூட போயிருக்கிறாங்க, டாக்டருங்க போயிருக்கிறாங்க, எம்பிஎஸ்சி படித்தவங்க போயிருக்காங்க, இன்ஜினியருங்க போயிருக்கிறாங்க, அட்வொகேட்டுங்க ஏகப்பட்ட பேர் போயிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இவங்களாம் படிச்சவங்க தானே, அவங்களுக்கு தெரியாதா இவர்கிட்ட எந்த கொள்கையும் இல்லை, இவர் என்ன பண்ணுவார், இவர் என்ன செய்வார், இவரை நம்பி நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதா?
ம். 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 ரசிகர் கூட்டம் தானே, அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல.
இவங்களாம் ரசிகருங்களா?
யாரு?
போயிருக்கிற அத்தனை வழக்கறிஞர்கள் ரசிகர்களா?
இல்லை, அவங்க பொறுப்பாளர்கள் சில பேர் இருக்கிறாங்க.
அப்படி கிடையாது.
ம்.
அதாவது இவர் ஏதாவது ஒன்று செய்வார், நல்லது செய்வார், ஒரு புது ரத்தம் பாயிற மாதிரி ஒரு புது ஒரு இளைஞர், ஒரு புது ஒரு கட்சி ஒன்று வரட்டுமே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க.
ம். ம். ம்.
அதில் என்ன தப்பு?
ஆஹா. ம்.
அதாவது இந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் வந்து மக்கள் ஏற்றுனாலும் ஆட்சிக்கு வரலாம்.
ம்.
ஏன் நீயோ நானும் ஏன் அவர் வரக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறோம்?
இல்லை, வரக்கூடாதுன்னு நினைக்கல.
எதுக்கு நினைக்கணும்? ஆமாம், அதுதான் அதுக்கு அர்த்தம் என்ன?
ஒரு ம்.
ஆரம்பத்திலே இந்த மாதிரி அவரை டிஸ்டர்ப் பண்ணாக்கா அவர் ஆஃப் ஆகிடுவார். இப்போ நம்ம ரஜினி ஆஃப் ஆகிட்டார் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடுவாருன்னு அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
ஆமாம். இப்போ கரூர் போன இன்சிடென்ட்லாம் குறிப்பிட்டு இத்தனை இத்தனை பேருடைய சாவுக்கு காரணமானவங்க அவங்க. அவங்க அதை குறைந்தபட்சம் ஒரு குற்ற உணர்ச்சி கூட அவங்களுக்கு வரல.
ரைட், கரெக்டு, உண்மைதான். நான் அந்த 40 பேர் குடும்பமும் அவர் வந்து ஏற்றுக்கூடாது.
ம். ம்.
உன்னால தான் என் பையன் செத்தான், இல்லை என் வீட்டுக்காரர் செத்தான், இல்லை என் அண்ணன் செத்தான், இல்லை என் தம்பி செத்தான், யாரோ, அதனால் உன் கட்சியை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீ என் ஊருக்கு வந்தால் நாங்கள் உன்னை பார்க்க மாட்டோம், என்ன எங்கள் மக்கள் இவ்வளோ பேர் செத்துக்கிறாங்க, யாருமே உன்னுடைய கட்சியே வேணாயா சொல்லணும் இல்லை.
ம். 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 ம்.
அப்படியே தப்பித்தவறி நீ ஏதாவது என் குடும்பத்துக்கு உதவி பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீ கொடுக்குற உதவி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லணும் இல்லை.
ம்.
அவர் கரூருக்கே வரல. ஆனால் அவர் இருக்கிற இடத்துக்கு அந்த 40 குடும்பம் அங்கே
ஆமா.
போனாங்க. அவர் ஏதோ ஒரு உதவி பண்ணுறாரு அந்த குடும்பத்துக்கு, அதை ஏற்றுக்கிறாங்க.
ம்.
அப்போ என்ன நினைக்கிறாங்க, இவரால் பிரச்சனை இல்லை,
ம். ம்.
இவர் வந்து நம்ம இவர் வந்ததுனால நம்ம புள்ளிக்கு எந்த பிரச்சனை நடக்கலை, கூட்டத்தில் ஏதோ நடந்தது, என்ன நடந்தது நாட்டுக்கு தெரியும், இந்த மக்களுக்கு தெரியும்.
ம்.
அதுக்காக நம்ம இவரை போய் குற்றம் சொல்ல முடியாது. அதனால் இவரை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்றாங்க அந்த 40 குடும்பம்.
விஜய் மேல ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இல்லைன்றீங்க, நம்பிக்கை இருக்கு.
இல்லை, நம்பிக்கை இருக்குது அவர் பேரில், அதிருப்தி கிடையாது, ஆனால் நம்பிக்கை இருக்குது.
ஆஹா. ம். ம். இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறீங்க.
ம்
இன்றைக்கும் நோக்கன்றது திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து வெளியேற்றிட்டு இன்னொரு ஆட்சி வரணும், அதிமுக ஆட்சி வரணுன்றதான் விருப்பமாக இருக்கும் கூட்டணியில் நீங்கள் தொடர்றதுனால.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணிக்கு வந்து விஜய் போன்ற ஒருத்தர் வந்து வலு சேர்க்க வருவது தான் நியாயமாக இருக்கும். அவர் வந்து நான் முதலமைச்சர் ஆக போகிறேன், எனக்கெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் அது வேஸ்ட்டாக தானே ஆகும்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது அவருடைய கருத்துங்க, யாரும் வந்து வலியுறுத்த முடியாது.
ம். பட் நீங்கள் அழைக்கிறீங்களா அவர் அதிமுக கூட்டணிக்கு?
அதாவது கோரிக்கை வைக்கலாம்,
ஆ. ம்.
அதிமுக தான் கோரிக்கை வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது வைக்கலாம், நம்ம ஒன்றா சேர்ந்து தேர்தல் சந்திப்போன்னு.
ம். ம்.
மற்றபடி நீ வந்து தான் ஆகணும்னு சொல்ல முடியாது, கட்டாயம் படுத்த முடியாது. அது அவருடைய விருப்பம்.
ம்.
அவர் என்ன முடிவு, அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நான் செய்ய முடியும்.
ம். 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 ம்.
நான் கூட்டணி நீங்கள் வாங்கன்னு நான் சொல்ல முடியாதுங்க. நான் அதை கூட்டணிக்கு தலைமை யாரோ அவங்க தான் சொல்லணும்.
ம். இல்லை, நீங்களுமே விருப்பப்படுறீங்களான்னு கேட்குறேன். அந்த மாதிரி ஒரு நபர்கள்லாம் வந்தால்.
வந்தால் நல்லது, எதிர்காலத்தில் திமுக இல்லாமல் ஒரு ஆட்சி அமைக்கலாம்.
ம். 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 ம்.
என்ன சொல்கிறது, திமுக இருந்தாக்கா பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியுது.
சரி, இப்போ நீங்கள் திமுக பேசுகிறீங்க, திமுக கூட போய் சேர மாட்டீங்களா 26ல்?
ம் யார் நான் சேரணும் நான் சொன்னேன்னா
வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தான் சேருவீங்களா நான் கேட்குறேன்.
அது எப்படி சேர முடியும்?
நாளைக்கு அவங்க வந்து வாங்க உங்களுக்கு ஒரு சீட்டு இவ்வளோ அதிகரித்து தரோம், நான் இப்படி ஒரு கற்பனைக்காக கேட்குறேன். நாளைக்கு பாமக திமுக வருது, விசிக வெளியே போகுது, அப்போ புரட்சி பாரத்துக்கு அழைப்பு வைக்கிறாங்க, போவீங்களா போக மாட்டீங்களா திமுகவுக்கு?
ம் நான் இப்போ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஆரம்பம் தான் அதான் சொல்லினுக்கிறேன்.
ஆ.
என்ன சொல்கிறது, எங்கள் பொதுக்குழு என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் தான் நாங்கள் முடிவு எடுப்போம்.
ஜனவரி மாதம் தான் சொல்கிறோம். தமிழ்நாட்டில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பேசு பொருள் வந்துச்சு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியுமா முடியாதான்றப்போ பாஜக போன்றவர்கள் வந்து ஆகணும், அதெல்லாம் ஆக முடியும், நாங்கள்லாம் ஆக்கியிருக்கோம்னு சொன்னாங்க.
ம் ம்
தமிழ்நாட்டில் தலித் கட்சி அறியப்பட்ட அண்ணன் விசிகாவின் தலைவர் திருமாவர்களே வந்து தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் ஒரு தலித் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போ இல்லவே இல்லைன்னு சொல்லி தீர்த்து சொல்லிட்டாரு.
ம் ம்
நீங்கள் தமிழ்நாட்டில் தலித் முதலமைச்சர் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டினுடைய எல்லா பெரும்பான்மை சாதியும் முதலமைச்சர் ஆயாச்சு இது வரைக்கும், தலித் மட்டும் ஆகலை.
ம்
ஏன் ஆக முடியல?
ஏன் ஆக முடியலனாக்கா, தலித்துடைய கட்சி வந்து இங்கே பெருசாக இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை.
ஆஹா.
என்ன சொல்கிறது, இப்போ அவங்க தலைமையில் மற்றவங்க கூட்டணி வர மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு கட்சி வளர்ந்து இல்லை.
ம். இல்லை, நான் இல்லை இப்போ அதிமுக ஆட்சியில் ஆ ம்
இருங்க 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 இருங்க, நான் சொல்கிறேன், இருங்க இருங்க, நான் சொல்கிறது அப்புறம் பேசுங்க. முதல்ல நான் ஒன்று இது சொல்கிறேன்னா, இப்போது யூபியில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து மாயதோமா தலையில் மற்றவங்க கூட்டணி சேர்ந்தாங்க, அதனால் அவங்க ஜெயிச்சாங்க, அந்த அம்மா முதலமைச்சர் ஆனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுபோல் ஒரு தலித் கட்சி தலைமையில் கூட்டணி சேர்ந்து வந்தால் தான் அது வர முடியுமே தவிர, இருங்க, திமுகலேருந்து ஒரு தலித்தையோ அதிமுகலேருந்து ஒரு தலித்தையோ மற்ற கட்சியிலேருந்து ஒரு தலித்தையோ முதலமைச்சர் ஆகின்றது வந்து அது கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது.
ம் ம் அதுதான் கேட்குறேன். ஆ பாஜக ஆக்குறேன்னு சொல்கிறாங்களே, பாஜக நாங்கள் பண்ணுவோம், ஒரு தலித்தை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்போம், ஏன் எங்கள் கட்சிக்கு வந்து ஒரு தலித் கட்சி வந்தால் அந்த நபரையே நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால கேட்குறேன்.
அது எனக்கு தெரியலங்க,
ம் சரி, உங்களுக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்லாம் என்ன இருக்குதா?
அதுக்கு அந்த வாய்ப்பு இப்போ இல்லைங்க.
நீங்களுமே இப்படி சொன்னால் அது வந்து ஒரு
ஆமாம், அதுக்கு வந்து நேரம் காலம் இருக்குதுங்க, அதுக்கு உண்டான நேரம் காலம் இருக்குது.
ம் ம்
இந்த பொறுப்புக்கு நம்ம தகுதியான்றதை முதல்ல நம்ம பார்த்துக்கணும்.
ம்
அந்த தகுதி வர வரைக்கும் நம்ம உழைக்கணும்.
ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தலித் இல்லை, அது ஏற்கிறேன் நான்.
அந்த தகுதி வர வரைக்கும் நம்ம உழைக்கணும், ஒன்றா சேர்க்கணும், மக்களை ஒன்றா சேர்க்கணும், இன்னும் கட்சி பலப்படுத்தணும்.
ம்
அந்த தகுதி வரும்போது அப்புறம் நம்ம பேசலாம் அதை பற்றி.
இல்லை, தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியாதுன்ற அப்படி கூற்றை நீங்கள் ஏற்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக வந்து மாற்று கட்சிகளிலிருந்து ஒரு தலித் முதலமைச்சராக வர்றதுக்கான 100% வாய்ப்பில்லை.
இல்லை, நான் தலித் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியில் பிறந்தவர் முதலமைச்சராக வர முடியாதுன்றீங்களா தமிழ்நாட்டில்?
தலித்து தான் சொல்கிறேன் நான், அதை தான் சொல்கிறேனே, எந்த ஒரு அரசியல் கட்சியிலிருந்தும் வர முடியாது.
ஆ ஈவன் நாளைக்கு ஒரு தலித்
தலித்து கட்சியே உருவாகி வந்தால் தான் அதுக்கான வாய்ப்பு.
அதற்கான ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் காலம் கனியும் நம்புறீங்களான்னு கேட்குறேன். நாளைக்கு வந்து ஒரு தலித் ஒரு கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் இன்னும் சில அமைப்புகளெல்லாம் ஒன்று சேர்த்து, இப்போ அண்ணன் சீமான் சொன்னார் இல்லையா, உங்களை கூட வந்து
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தாங்க தெரியுது.
ஏன் எதனால் அப்படி ஸ்ட்ராங்,
எவ்வளோ தூரம் தெரியுதோ அது வரைக்கும் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது.
ஏன் அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க? ஏன்னா பெரும்பான்மை சமுதாயம் இல்லையா?
அதை விட மாட்டாங்க. நோ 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 நோ, எல்லாம் உண்மை தான்.
ம்
தமிழ்நாட்டிலேயே பெரிய சாதி வந்து தலித்து தான்.
ம் ம்
அந்த தலித்து ஒன்றா சேர்க்க விட மாட்டாங்க.
ம்
ஏன் தலித்து கட்சிகள்லேயே ஒன்றா சேர்க்க விட மாட்டாங்க.
ம்
அந்த தலித்துங்கள்லேருந்து ஒரு ஆள் இப்போ இவ்வளோ அளவுக்கு உருவாகணுன்னாக்கா மற்ற கட்சிங்க விட மாட்டாங்க. அதனால் அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ நான் திரும்ப சொன்னது உண்மைதான், எந்த காலத்திலும் ஆக முடியாதுன்னு.
இருக்கலாம்.
ஓகே, இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது மாதிரி ஒரு விஷயம் ஒன்று உருவாச்சு.
ம்.
தலித் கட்சிகள் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறதோடவே வந்து நின்றுவாங்களா? இல்லை ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி நான் 26லேயே கேட்கல, 31லேயோ 36லேயோ கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு ம்
இல்லை இல்லை, 26ல் இல்லை, 24லேயே விசிக கேட்டாங்க, அதை கைவிட்டாங்க.
ம் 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 இல்லை, இப்போதைக்கு கோரிக்கை தள்ளி வைக்கிறோம்.
இருங்க இருங்க, அது எப்படிங்க அது?
ம்
நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் கேட்டதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை இருக்கணும். ஏன் நீங்கள் உடனே அதை கைவிட்டீங்க?
ம் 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 ம்
ஏன் கைவிடணும்?
அவங்க தரல, அதிமுக தரமாட்டேன்னு தீர்த்து சொல்கிறாங்க, தரமாட்டேன்னு சொல்கிறாங்க அவங்க. அதெல்லாம் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாதுன்றாங்க. அதே தான் அதிமுகவும் சொல்லுது. எந்த காலத்திலும் அதிமுகவில் வந்து கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது.
நாங்கள் வந்து இருங்க, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலேயும் பங்குன்னு கேட்குறோம்.
ம்.
திமுக தரமாட்டுறாங்கள, திமுக விட்டு வெளியே வர வேண்டியது தானே.
நம்ம அப்படி சொல்ல முடியாதுல்ல, இன்னொரு கட்சியை நீங்கள் வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு.
அதுதான் எல்லாருக்குமே, அதை புரிஞ்சுக்குங்க.
ஆஹா. ஆ.
அது அவங்களுடைய விருப்பம்,
விஜய் எல்லாம் தரேன்னு சொல்றாரு ஆட்சியிலும் இல்லைன்னா விஜய் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்றாரு.
அது அவங்களோட விருப்பம். ம்
உங்களை போன்ற கட்சிகள் அவர்கிட்டலாம் போனால் அதிகமான சீட்டும் வாங்கலாம், ஒரு பெருவாரியான வெற்றியும் பெறலாம் இல்லையா?
ம்
அதனால கேட்குறேன்.
அதுதான் சொல்கிறேன் நான். எல்லாத்துக்கும் ஒரே, ஆமாம், எல்லாத்துக்கும் பதில் ஒரே பதில் தான்.
மறுபடியும் ஜனவரி மாதம்.
எங்கள் பொதுக்குழு என்ன தீர்மானம் எடுக்கிறாங்களோ அந்த தீர்மானம் நாளைக்கு இங்கே போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலாம்.
ஓகே.
நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், எல்லாம் எங்கே போகலான்னு சொல்கிறாங்களோ அப்படின்னு நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
அது இன்னொன்று கூட சொல்லிடலாமே, அரசியலில் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு அது கூட இருக்கலாம் இல்லையா?
ம். ஒருவேளை நிறைவான கேட்க விரும்புவது, அதிமுக கூட்டணியிலேயே ஜனவரி மாதம் தீர்மானத்திலே தொடர்றீங்க அப்படின்னா எத்தனை சீட் கேட்கலாம்னு சொல்லி விரும்புகிறீங்க?
ம் மறுபடியும் அதுதான் வருவேன் நான், மறுபடியும் அங்கே தான் போய் நிற்பேன்.
ஓகே.
அங்கே என்ன முடிவு சொல்கிறாங்களோ அது பிரகாரம்.
ஒரு 10 வச்சுக்கிறேன் நான், ஒரு 10 சீட் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு 5 வச்சுக்கிட்டுங்களா?
இல்லை,
அப்போ நான் போட்டுறேன். 5 சீட்டில் வந்து புரட்சி பாரதம் கட்சி நிற்குது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
தாராளமாக புரிஞ்சுக்குங்க.